ஓம் சாந்தி. 29-11-2024. இன்றைய சாகார முரளிக்கான முக்கிய கருத்துக்கள். இனிமையான குழந்தைகளே, சிவபாபாவின் மீது மதிப்பு மரியாதை உள்ளது என்றால் அவரது ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருங்கள். ஸ்ரீமத் படி நடப்பது என்றால் தந்தைக்கு மரியாதை அளிப்பதாகும். பாபா பாட்டில் மதிப்பு மரியாதை இருந்தால் அவர் சொல்கிற வழிப்படி நடக்கணும். அவருடைய சொல்படி நடக்கிறதுங்கிறது அப்பாவிற்கு நாம் மரியாதை கொடுப்பது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இன்றைய கேள்வி இரண்டு கேள்விகள். முதல் கேள்வியில், குழந்தைகள் தந்தையை விடவும் பெரிய மந்திரவாதி ஆவார்கள், அது எப்படி? பதில், உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையை தன்னுடைய குழந்தையாக ஆக்கிவிடுவது. உடல், மனம் மற்றும் பொருளால் தந்தையை தனது வாரிசாக்கி சமர்ப்பணம் ஆவது. இது குழந்தைகளின் மந்திர சக்தியாகும். யார் இப்பொழுது பகவானை வாரிசாக ஆக்குகிறார்களோ அவர்கள் 21 பிறவிகளுக்கு ஆஸ்திக்கு அதிகாரியாக ஆகிவிடுகிறார்கள். இன்னொரு கேள்வி, ட்ரிபியூனல் விசாரணை குழு எந்த குழந்தைகளுக்காக அமருகிறது? பதில், யார் தானம் செய்த பொருளை திரும்ப பெறுவதற்கான எண்ணம் வைக்கிறார்களோ, மாயையின் வசப்பட்டு டிஸ்சர்வீஸ் அதாவது நேர்மாறான சேவை செய்கிறார்களோ அவர்களுக்காக விசாரணை குழு அமரும். ஓம் சாந்தி. ஆன்மீக விசித்திரமான அதாவது சரீரமற்ற தந்தை வந்து விசித்திரமான அதாவது ஆத்ம ரூபமான குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். அதாவது தூர தேசத்தில் வசிப்பவர், அவர் பரம்பிதா பரமாத்மா என்று கூறப்படுகிறார். தொலைதூர தேசத்திலிருந்து வந்து இந்த சரீரத்தின் மூலமாக உங்களுக்கு கற்பிக்கின்றார். இப்பொழுது யார் கற்கிறார்களோ அவர்கள் கற்பிக்கக்கூடியவருடன் யோகம் தொடர்பு இயல்பாகவே கொள்கின்றார்கள். ஹே ஆன்மீக குழந்தைகளே, இவர் உங்களது தந்தையும் ஆவார், ஆசிரியரும் ஆவார் மற்றும் குருவும் ஆவார். இவருடன் யோகம் கொள்ளுங்கள், அதாவது தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று இங்கு பிரம்மா தந்தை கூறுகின்றார். இவர் சிவபாபா விசித்திரமான உடல் இல்லாத பாபா. நீங்கள் அடிக்கடி இவரை மறந்து விடுகிறீர்கள். எனவே நினைவு கூற வேண்டி வருகிறது. கற்பிப்பவரை நினைவு செய்வதால் உங்களுடைய பாவங்கள் சாம்பலாகிவிடும். அதாவது கற்றுக் கொடுக்கக்கூடிய டீச்சரோடு நம்முடைய தொடர்பு இருந்தது என்றால் அவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய படிப்பின் மூலமாக நமக்கு அனைத்தும் கிடைக்கும் பாபா சொல்கிறாங்க. அதாவது அவருடைய ஆஸ்தி நமக்கு கிடைக்கும்.
நினைவின் பலத்தால் தான் உங்கள் பாவங்கள் அழிய வேண்டி உள்ளது. இதற்கு நினைவு யாத்திரை என்று கூறப்படுகிறது. குழந்தைகள் கூட தங்களை ஆத்மா என்று உணர்ந்து விசித்திரமான சரீரமற்ற தந்தையைத்தான் நினைவு செய்கிறார்கள். நீங்கள் பலமுறை சரீரத்தில் வருகிறீர்கள், அதாவது ஆத்மா பலமுறை சரீரத்தில் வருகிறது. ஆனால் சரீரமற்ற பாபா சொல்றார், நானோ முழு கல்பத்தில் சரீரத்தில் வருவது இல்லை. இந்த சங்கமயுகத்தில் மட்டுமே குழந்தைகளாகிய உங்களுக்கு கற்பிக்க மிகவும் தூர தேசத்திலிருந்து வருகிறேன். இதை நல்ல முறையில் நினைவு செய்ய வேண்டும். பாபா நமது தந்தை, டீச்சர் மற்றும் சத்குரு ஆவார். விசித்திரமானவர், அதாவது சரீரமற்றவர் ஆவார். சரீரமற்ற பாபா சரீரமில்லாத ஆத்மாக்களுக்காக பாடம் கற்றுக் கொடுப்பதற்காக இந்த கல்வியை கற்றுக் கொடுக்க வருகின்றார். நான் இந்த உடலில் பிரவேசம் செய்கின்றேன் என்று பாபா கூறுகின்றார். யார் முதல் நம்பரில் இருக்கிறாரோ அவரே பிறகு கடைசி நம்பர் ஆகின்றார். யார் சதோ பிரதானமாக இருந்தார்களோ அவர்களே தமோ பிரதானமானவர்களாக ஆகிறார்கள். எனவே அவர்களைத்தான் மீண்டும் சதோ பிரதானமானவர்களாக ஆக்குவதற்காக தந்தை கற்பிக்கின்றார். இந்த ராவண ராஜ்யத்தில் 5 விகாரங்களின் மீது வெற்றி அடைந்து குழந்தைகளாகிய நீங்கள் உலகத்தை வென்றவர்களாக ஆக வேண்டும். தமோ பிரதானமாக எப்படியானோ இந்த ராவண ராஜ்யத்தில் வந்ததுனால தமோ பிரதானமானோம். அதாவது 5 விகாரங்கள் ஆட்கொண்டதால் அந்த 5 விகாரங்கள் மீது வெற்றி அடைவதற்காக பாபா இப்போ நமக்கு அந்த வழியை ஸ்ரீமத்தை கொடுக்கின்றார் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நமக்கு விசித்திரமான தந்தை கற்பிக்கின்றார் என்பதை குழந்தைகள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த விஷயங்களை கூட இப்பொழுது சங்கமயுகத்தில் மட்டுமே நீங்கள் கேட்கிறீர்கள். ஒரு முறை என்னவெல்லாம் நடக்கிறதோ மீண்டும் கல்பத்திற்கு பிறகு அதுவே திரும்ப நடைபெறும். இவை எவ்வளவு நல்ல விளக்கங்களாகும். இதற்கு மிக விசால புத்தி வேண்டும். அதாவது நிறைய நல்ல விளக்கங்கள் கொடுக்கிறார். ஒரு தடவை என்ன நடக்குதோ அதுதான் மீண்டும் கல்பம் கல்பமும் நடக்கும் அப்படிங்கிறார். அதெல்லாம் புரிந்து கொள்வதற்கு விசால புத்தி தேவை அப்படின்னு பாபா சொல்றாங்க. இவர் நமக்கு தந்தையும் ஆவார், குழந்தையும் ஆவார் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். நாம் அனைத்தையும் இந்த குழந்தைக்கு ஆஸ்தியாக அளித்துவிட்டு பின் தந்தையிடமிருந்து 21 பிறவிகளுக்கான ஆஸ்தியை பெறுகின்றோம். குப்பைகள் எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டு தந்தையிடமிருந்து நாம் உலக அரசாட்சியை பெறுகிறோம். நீங்கள் வந்தீர்கள் என்றால் நாங்கள் உங்கள் மீது உடல் மனம் பொருளுடன் சமர்ப்பணம் ஆகிவிடுவோம் என்று பாபாவிடம் நாங்கள் பக்தி மார்க்கத்தில் கூறியிருந்தோம் என்று கூறுகிறார்கள். அவரை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய பாவங்கள் சாம்பலாகிவிடும் மற்றும் உங்களது வீட்டிற்கு சென்று விடுவீர்கள். எவ்வளவு நீண்ட பயணம் இது! தந்தை எங்கு வருகிறார் என்று பாருங்கள். பழைய ராவண ராஜ்யத்தில் வருகிறார். எனது அதிர்ஷ்டத்தில் தூய சரீரம் கிடைப்பதாக இல்லை என்று தந்தை கூறுகிறார். பாபா சொல்றாங்க, எனது அதிர்ஷ்டத்தில் தூய சரீரம் கிடைப்பதாக இல்லை என்று பாபா சொல்றாங்க. ஏன்னா பதீத்தர்களை பாவனமாக ஆக்க எப்படி வருவேன்? நான் பதீத்த உலகத்தில்தான் வந்து அனைவரையும் பாவனமாக்க வேண்டியுள்ளது. எனவே அப்பேற்பட்ட ஆசிரியருக்கு மதிப்பு அளிக்க வேண்டுமல்லவா? அநேகருக்கு அந்த மதிப்பு மரியாதை பற்றி தெரிவதே இல்லை. பதித்தமான உலகத்துக்கு பாபா வந்து பதித்தமாகிய ஆத்மாக்களாகிய நம்மை மீண்டும் பாவனமாக ஆக்குகிறார். அப்பேற்பட்ட விசித்திரமான அதிசயமான அப்பா சொல்கிற அவருக்கு மதிப்பு மரியாதை எப்படி கொடுக்கணும்னு தெரியறதே இல்லை நிறைய பேத்துக்குன்னு சொல்கிறாங்க பாபா. ராஜ்யத்திலோ வரிசை கிரமமாக எல்லோரும் வேண்டுமல்லவா? எனவே எல்லா விதமானவர்களும் இங்கேதான் உருவாகிறார்கள். குறைந்த பதவியை அடைபவர்களுடைய நிலை இப்படியாகும். அதாவது அவர்கள் படிக்கவும் மாட்டார்கள், தந்தையின் நினைவிலும் இருக்க மாட்டார்கள். இவர் சிவபாபா மிகவுமே அதிசயமான தந்தை ஆவார் அல்லவா? இவருடைய நடத்தை கூட அலௌகிக்கமானது. இவருடைய பாகம் வேறு யாருக்கும் கிடைக்க முடியாது. இந்த தந்தை வந்து உங்களுக்கு எவ்வளவு உயர்ந்த கல்வியை கற்றுக் கொடுக்கிறார். எனவே அதற்கு மதிப்பும் கொடுக்க வேண்டும், அவருடைய ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும். ஆனால் மாயை அடிக்கடி மறக்க வைத்து விடுகிறது. மாயை எவ்வளவு வலிமை உடையது என்றால், எந்த அளவுக்கு வலிமை இருக்குதுன்னா மிக நல்ல குழந்தைகளையும் கூட வீழ்த்தி விடுகிறது. தந்தை எவ்வளவு செல்வந்தராக ஆக்குகிறார், ஆனால் மாயா ஒரேடியாக தலையை திருப்பி விடுகிறது. மாயா கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கணும்னா கண்டிப்பாக அவசியம் தந்தையை நினைவு செய்ய வேண்டி உள்ளது. மிக நல்ல குழந்தைகள் கூட தந்தையுடையவராக ஆகி பின்னர் மாயாவுடையவராக ஆகிவிடுகிறார்கள். கேட்கவே வேண்டாம், முழுமையான துரோகியாக ஆகிவிடுகிறார்கள். மாயை ஒரேடியாக மூக்கை பிடித்து விடுகிறது. அதாவது யானையை முதலை விழுங்கியது போன்ற கதையைப் போல. தந்தை ஒவ்வொரு விஷயத்தையும் நல்ல முறையில் புரிய வைக்கின்றார். ஒரு சில குழந்தைகள் புரிந்து கொள்ளவும் செய்கிறார்கள். ஆனால் வரிசை கிரமமாக முயற்சிக்கு ஏற்ப இருக்கின்றார்கள்.
ஒரு சிலருக்கோ சிறிதளவும் தாரணை ஆகுவதில்லை. மிகவும் உயர்ந்த கல்வி இதுவாகும் அல்லவா? எனவே அதை தாரணை செய்ய முடியாமல் இருக்கிறார்கள். உயர்ந்த கல்வியாக இருக்கிறதுனால சில பேரால் முழுமையாக தாரணை செய்ய முடியல. ராஜ்யம் இங்குதான் உருவாகின்றது. வேலைக்காரர்கள், ஊழியர்கள், சண்டாளர்கள் ஆகியோர் எல்லோரும் உருவாகிறார்கள். இந்த ராஜதானி ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. இது அதிசயம்தான். தந்தை உங்களை இவ்வளவு உயர்ந்தவராக ஆக்குகிறார். எனவே அப்பேற்பட்ட தந்தையை நினைவு செய்து செய்து அன்பு கண்ணீர் வழிய வேண்டும். எப்பேற்பட்ட அப்பா நமக்கு கிடைச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு இருந்து நம்மை எந்த அளவுக்கு உயர்ந்த அளவுக்கு மாத்துறாங்க. அதை நினச்சி நினச்சி அன்பு கண்ணீர் தானாக வரணும்னு பாபா சொல்கிறாங்க. பக்தி மார்க்கத்தில் சிவனுக்கு பூஜை செய்கிறார்கள் அப்படின்னா கூட பதித்த பாவனர் இவர் என்று புரிந்து கொள்கிறார்களா என்ன? ஆனால் ஹே பதித்த பாவனரே வாருங்கள், வந்து எங்களை மலர் போல தேவி தேவர்களாக ஆக்குங்கள் என்று அழைத்து கொண்டே இருக்கிறார்கள். கூப்பிட்டதுனால குழந்தைகளுடைய அழைப்பை தந்தை ஏற்றுக்கொள்கிறார் மற்றும் அவர் வரும்பொழுது குழந்தைகளை தூய்மையாகுங்கள் என்று கூறுகிறார். ஆனால் இதன் காரணமாகத்தான் குழப்பங்கள் ஏற்படுகின்றன. எவ்வளவு ஒண்டர்ஃபுல் பாபா. நான் ஆத்மாக்களிடம் உரையாடுகிறேன் என்பதை பாபா அறிந்துள்ளார். எல்லாவற்றையும் ஆத்மாதான் செய்கிறது. விக்கர்மங்களையும் ஆத்மாதான் செய்கிறது. ஆத்மாதான் சரீரம் மூலமாக அனுபவிக்கிறது. உங்களுக்காகவே விசாரணை குழு அமரும். அதாவது குறிப்பாக யார் சேவைக்கு தகுதி உடையவராக ஆகி பிறகு துரோகி ஆகி விடுகிறார்களோ அவர்களுக்காக விசாரணை குழு அமரும். எப்படி மாயை விழுங்கி விடுகிறது என்பதையும் தந்தைதான் அறிந்துள்ளார். பாபா, நாங்கள் தோற்று போய்விட்டோம், முகத்தை கருப்பாக்கி விட்டோம், இப்பொழுது எங்களை மன்னித்து விடுங்கள். இப்பொழுது விழுந்து விட்டார் மற்றும் மாயை உடையவராக ஆகிவிட்டார். பிறகு மன்னிப்பு கேட்பது எதற்காக? அப்படிப்பட்டவர் அதிகம் முயற்சி செய்ய வேண்டி வரும். நிறைய பேர் மாயையிடம் தோற்றுவிடுகிறார்கள். இங்கு தந்தையிடம் தானம் கொடுத்துவிட்டு செல்லுங்கள், பிறகு திரும்ப வாங்காதீர்கள் என்று தந்தை கூறுகிறார். முகத்தை கருப்பாக்கி விட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு எதுக்காக கேட்கணும்? ஆனால் அவங்க இன்னும் நிறைய முயற்சி செய்ய வேண்டியிருக்கணும் பாபா சொல்கிறாங்க. ஹரிச்சந்திரன் உதாரணம் உள்ளதல்லவா? தானம் கொடுத்து பிறகு மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மீண்டும் எடுத்துக்கொண்டு விட்டார்கள் என்றால் 100 மடங்கு தண்டனை ஏற்படும். இந்த ராஜாங்கம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டு இருக்கிறது. பிற மதங்கள் ஸ்தாபனை செய்பவர்களுடையது. முதலில் இருந்து ராஜ்யம் உருவாவதில்லை. 50-60 கோடி எண்ணிக்கையில் ஆகிவிடும் பொழுதுதான் ராஜ்யம் உருவாகும். அப்பொழுதுதான் கூட்டமும் தயாராகும். ஆரம்பத்தில் ஒருவர் இருவர் தான் வருகிறார்கள். பிறகு எண்ணிக்கை அதிகமாகிறது. கிறிஸ்து கூட ஏதோ ஒரு வேடத்தில் வருவார் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். ஏழை ரூபத்தில் முதல் நம்பரில் இருப்பவர் பின் அவசியம் கடைசி நம்பரில் இருப்பார்.
கிறிஸ்துவர்கள் கிறிஸ்து உண்மையில் இச்சமயம் ஏழை ரூபத்தில் உள்ளார் என்று உடனே கூறுவார்கள். புனர்ஜென்மம் மறுபிறவி எடுக்கவே வேண்டும் என்பதை புரிந்துள்ளார்கள். தமோ பிரதானமோ ஒவ்வொருவரும் நிச்சயம் ஆக வேண்டும். இச்சமயம் முழு உலகமுமே தமோ பிரதானமான நிலையில் உள்ளது. கிறிஸ்துவர்கள் கூட சொல்றாங்க, கிறிஸ்து வருவதற்கு 3000 வருடங்களுக்கு முன்னால் சொர்க்கம் இருந்தது, பின்னர் அவசியம் மீண்டும் இப்பொழுது உருவாகும். மேல பாபா சொல்றாங்க, முழு உலகத்தின் புத்திக்கு காட்ரேஜ் போட்டு போடப்பட்டு உள்ளது. தேவர்கள் தெய்வீக குணங்கள் உடையவர்களாக இருந்தார்கள். இப்போது அவர்களே அசுர குணங்கள் உடையவர்களாக ஆகிவிட்டார்கள். இதை பாபா புரிய வச்சிருக்காங்க நமக்கு. பக்தி மார்க்கத்தின் விஷயங்கள் அனைத்தையும் மறந்துவிடுங்கள் என்று தந்தை புரிய வைக்கின்றார். அதெல்லாம் மறந்துட்டு இப்பொழுது நான் என்ன கூறுகின்றோனோ அதை மட்டுமே கேளுங்கள். Here no evil, தீயதை கேட்காதீர்கள். இப்பொழுது நான் கூறுவதை மட்டும் கேளுங்கள். ஏன் பாபா அப்படி சொல்றேன்னா, நான் உங்களை கரையேற்ற வந்துள்ளேன். நீங்கள் ஈஸ்வரிய சம்பிரதாயத்தினர். பிரஜாபிதா பிரம்மாவின் கமல திருவாய் மூலமாக நீங்கள் பிறந்துள்ளீர்கள். இத்தனை பேர் அனைவரும் தத்து எடுக்கப்பட்ட குழந்தைகள். அவருக்கு ஆதிதேவன், பிரம்மா பாபாவிற்கு ஆதிதேவன் என்று கூறப்படுகிறது. மகாவீரன் என்றும் கூறுகிறார்கள். குழந்தைகளாகிய நீங்கள் மகாவீர். யோக பலத்தினால் மாயையின் மீது வெற்றி அடைகின்றீர்கள். தந்தை ஞானக்கடல் என்று கூறப்படுகிறார். ஞானக்கடலான தந்தை உங்களுக்கு அழியாத ஞான ரத்தினங்களால் புத்தியை நிரப்புகின்றார். உங்களை நிறைந்தவர்களாக ஆக்குகின்றார். யார் ஞானத்தை தாரணை செய்கின்றார்களோ அவர்கள் உயர்ந்த பதவியை அடைகிறார்கள். யார் தாரணை செய்வதில்லையோ நிச்சயம் குறைவான பதவியைத்தான் அடைவார்கள். ஈஸ்வரிய சம்பிரதாயத்தை சேர்ந்த நம பிரஜாபிதா பிரம்மாவின் மூலமாக தத்தெடுக்கப்பட்டு தந்தை ஞானக்கடலாகிய தந்தையிடமிருந்து அழியாத ஞான ரத்தினங்களை நம் புத்தியில் நிரப்பி அதை தாரணை செய்பவர்கள் நிச்சயமாக உயர்ந்த பதவியை அடைய முடியும் பாபா சொல்றாங்க. எல்லைக்கு உட்பட்ட ஆஸ்தி கிடைத்திருக்கும் பொழுது கூட ஹே பரமாத்மா கருணை காட்டுங்கள், கிருபை புரியுங்கள் என்று எல்லையற்ற தந்தையை அவசியம் நினைவு செய்கிறார்கள். அவர் எதை அளிக்கக்கூடியவர் என்பது யாருக்காவது தெரியுமா என்ன?
பாபாவோ நம்மை உலகத்திற்கு அதிபதியாக ஆக்குகிறார். பிரம்மா மூலமாக ஸ்தாபனை என்பது படங்களில் கூட உள்ளது. பிரம்மா இங்கு முன்னால் சாதாரணமாக அமர்ந்துள்ளார். பரமாத்மா ஸ்தாபனை செய்கிறார் என்றால் அவசியம் அவர் பிரம்மா மூலமாகத்தான் செய்வார். தந்தை எவ்வளவு நல்ல முறையில் புரிய வைக்கிறார். நீங்கள் முழுமையாக புரிய வைக்க முடியாதவர்களாக உள்ளீர்கள். பக்தி மார்க்கத்தில் சங்கரனுக்கு முன்னால் சென்று எங்களது மடியை, அதாவது பையை நிரப்புங்கள் என்று கூறுகிறார்கள். நாங்கள் ஏழையாக உள்ளோம், எங்களது பையை, அதாவது புத்தியை நிரப்புங்கள், எங்களை இது போல ஆக்குங்கள் என்று ஆத்மா கூறுகிறது. இப்பொழுது நீங்கள் பையை நிரப்புவதற்காக வந்துள்ளீர்கள். பக்தி மார்க்கத்தில் பரமாத்மாவை கூப்பிட்டோம், ஆனால் அவர் என்ன செய்வார்னு தெரியாமையே நாம் அவரை கூப்பிட்டோம். அந்த பரமாத்மா இப்போ நம்ம உலகத்திற்கே அதிபதியாக ஆக்குறாங்க. சங்கரர் முன்னாடி கூட நம்மளுடைய புத்தியை நிரப்புங்கன்னு சொன்னோம். ஸோ இது போல் எங்கள் மாற்றுங்கள்னு அந்த ஆத்மா தான் கேட்டது. ஸோ நீங்கள் எதை கேட்டீங்களோ அதற்காக, அதாவது உங்களுடைய புத்தி என்கின்ற பையை அழிவற்ற ஞானத்தால் நிரப்புவதற்காக இப்போ வந்திருக்கீங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்னு பாபா சொல்கிறாங்க. தற்காலத்திலோ மதங்களை யாருமே ஏற்றுக்கொள்வதில்லை. தேவி தேவதா தர்மமே முடிந்து போய்விட்டுள்ளது. மதங்கள் சக்தி வாய்ந்தது என்று என்னவோ புகழப்படுகிறது. ஆனால் தர்மத்தை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால் இன்று அந்த வலிமையே இல்லை. தர்மத்தை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அந்த மதத்திற்கான சக்தி இல்லை அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. மேலும் நம்முடைய பிறவி சக்கரத்தையும் பாபா சொல்கிறாங்க. பூஜிக்கத்தக்க நிலையிலிருந்து நீங்கள் தான் பூஜாரியாக ஆனீங்க. நாமே தான் பிராமணர்கள், நாமே தான் தேவர்கள், பின் நாமே தான் க்ஷத்திரியர்கள். புத்தியில் இந்த முழு சக்கரமும் தேவை அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. மேலும் பாபா நம்முடைய படகை, வாழ்க்கை படகை கரையேற்ற வந்திருக்கிறேன்னு சொல்கிறாங்க. தூய்மையாக, அதற்கு என்ன ஆகணும்? தூய்மையாக ஆக வேண்டும், தூய்மையான உலகத்திற்கு போவதற்காக. இந்த டயத்தில் யார் எந்த அளவிற்கு முயற்சி செய்கிறாங்களோ அனைவருக்கும் இதே மாதிரியான அறிமுகம் கொடுத்து கொண்டே இருங்கள்னு பாபா சொல்கிறாங்க. அவர் எல்லைக்கு உட்பட்டவர் அப்பா, இவர் எல்லையற்ற அப்பா. சங்கமத்தில்தான் தந்தை சொர்க்கத்தினுடைய ஆஸ்தியை கொடுக்க வருகின்றார். ஆசிரியர் அப்பேற்பட்ட தந்தையை நினைவு செய்ய வேண்டியுள்ளது. ஆசிரியரை எப்பொழுதாவது மாணவர்கள் மறப்பார்களா? ஆனால் இங்கு மாயா மறக்க வைத்து கொண்டே இருக்கும். மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இது போர்க்களம் அப்படின்னு நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார் பாபா. இப்பொழுது விகாரத்தில் செல்லாதீர்கள், அசுத்தமானவர்களாக ஆகாதீர்கள் என்று பாபா கூறுகின்றார். இப்பொழுதோ சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், இது புத்தியில வையுங்க.
தூய்மையாக ஆகித்தான் தூய்மையான புது உலகத்தினுடைய அதிபதியாக ஆகிவிடுவீர்கள். உலகத்தினுடைய அரசாட்சியை உங்களுக்கு நான் கொடுக்குறேன், அது சாதாரண விஷயமான்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? ஒரே ஒரு விஷயம், இந்த ஒரு பிறவியில் மட்டும் நீங்கள் தூய்மையாக இருங்க. தூய்மை ஆகலைன்னா கீழே விழுந்துடுவீங்க. இங்கே பலவிதமான ஈர்ப்புக்கள், டெம்டேஷன் நிறைய இருக்குது. காமத்தின் மீது வெற்றி அடைவதால் நீங்கள் உலகத்திற்கே அதிபதியாக ஆகிவிடுவீர்கள். பரம்பிதா பரமாத்மா தான் ஜெகத்குரு. இதை எல்லாருக்குமே நீங்கள் தெளிவாக புரிய வைக்க முடியும். அவர்தான் இந்த முழு உலகத்திற்கும் சத்கதியை கொடுக்கின்றார். நல்லது. தாரணையில் முதல் பாயிண்ட், அழியாத ஞான ரத்தினங்களால் புத்தி என்ற பையை நிரப்பி செல்வம் நிறைந்தவராக ஆக வேண்டும். எந்த ஒரு விதமான அகங்காரத்தையும் கொண்டிருக்கக்கூடாது. எந்த ஒரு அகங்காரமும் இருக்கக்கூடாது. அப்பதான் அந்த அழியாத ஞான ரத்தினங்கள் புத்தியில நிறைஞ்சி நிற்கும். ரெண்டாவது பாயிண்ட், சேவைக்கு தகுதியுடையவர்களாக ஆகிய பிறகு ஒரு பொழுதும் துரோகியாக ஆகி டிஸ்சர்வீஸ், எதிரான சேவை செய்யக்கூடாது. தானம் கொடுத்த பிறகு அதிக கவனமாக இருக்க வேண்டும். ஒருபொழுதும் அதை திரும்ப பெறுவதற்கான எண்ணம் வரக்கூடாது. நம்மிடத்திலிருந்த வீணானது, விகார குணங்கள் எல்லாத்தையுமே பாபாவுக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ண அந்த தானமாக கொடுத்துட்டோம். ஒரு தானம் கொடுத்த பொருளை நம்ம எடுப்போமா? எடுக்க மாட்டோம். அதே போல் அந்த கொடுத்ததை திருப்பி எடுக்கக்கூடாது அப்படின்னு பாபா எச்சரிக்கை கொடுக்கின்றார். இன்றைய வரதானம், பரமாத்மா ஒளியின் நேரடி தொடர்பின் மூலம் இருளை விரட்டக்கூடிய கலங்கரை விளக்கு, லைட் ஹவுஸ் ஆகுக. குழந்தைகளாகிய உங்களிடம் பரமாத்மா லைட்டுடன் நேரடி தொடர்பு இருக்கின்றது. ஸ்வமானத்தின் நினைவு என்ற சுவிட்ச் ஆன் செய்தாலே போதும், லைட் வந்துவிடும். ஸ்வமானத்தின் நினைவு என்ற சுவிட்ச் ஆன் செய்தாலே போதும், லைட் வந்துவிடும். மேலும் சூரியனின் ஒளியை மறைக்கும் அளவிற்கு எவ்வளவு பெரிய கருப்பு மேகங்கள் வந்தாலும் அவை நீங்கிவிடும். இதன் மூலம் நீங்கள் சுயம் லைட்டாக இருப்பீர்கள், மற்றவர்களுக்கும் லைட் ஹவுஸ் ஆகிவிடுவீர்கள். பாபா கிட்ட நேரடி தொடர்பு இல்லையா? ஸ்வமானத்தின் நினைவு இருந்தால் போதும், எப்பேற்பட்ட பெரிய கருப்பு மேகங்கள் எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் அதெல்லாம் தானாகவே போயிடுங்கிறார். அப்போ எந்த ஒரு கவலைகளும் நம்மக்கிட்ட இருக்காது, புத்தியில் எந்த ஒரு வேஸ்டான திங்கிங்கும் வராது. ஸோ சுயம் ஆத்மாவான நாம் வெயிட்லெஸ்ஸாக லைட்டாக இருப்போம், அடுத்தவர்களுக்கு லைட் ஹவுஸாகவும் ஆகிவிட முடியும்னு விளக்கத்தில் சொல்கிறாரு. இன்றைய ஸ்லோகன், சுய முயற்சியில் தீவிரமாகும் பொழுது உங்களது அதிர்வலைகள் மூலம் மற்றவர்களது மாயா எளிதாக ஓடிவிடும். சுய முயற்சியை நம்மக்கிட்ட தீவிரமாக்குனா அந்த வைப்ரேஷன் அடுத்தவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய மாயா கூட எளிதாக ஓட வச்சிடும்னு பாபா சொல்கிறாங்க. ஓம் சாந்தி.